வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வாரம் நம்ம கடையில் என்னென்ன மீன் வந்துச்சு அப்படின்னு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் வந்து ரொம்ப கம்மியான மீன் தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய சைஸில் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்தாங்க. மித்த தடவைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வாட்டி வந்து நிறைய மீன் வந்து பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால தாங்க இதில் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஒரு மீன் மட்டுமே எட்டு கிலோ சைஸ், அந்த மீன் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க மாமா.
வண்டியில் இருக்கு.
அது வந்து சீலா மீன். சீலா மீன் இந்த சூர்யா படத்தில் சொல்லுவாங்கள்ல, வெட்டுனா தலை எனக்கு அப்படின்னு. சீலா மீனுன்னு பெரிய மீன் எட்டு கிலோ சைஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஆர்ட்ரு வந்துருச்சுங்க, தலை எனக்கு அப்படின்ட்டு. அது ஒரு ஹாப்பி தாங்க. பிறகு கெல்லல் மீன் வந்துச்சு. இந்த மீன் தாங்க இந்த பெட்டிக்குள்ளே இருக்குது பாருங்கள், இதாங்க கெல்லல் மீன். வித்தியாசமாக இருந்தது இந்த தடவை.
அன்னைக்கு நீங்கள் தானே வீடியோ எடுத்தீங்க? நீங்கள் இல்லையா? ஆஹா, உங்கள் தங்கச்சியா? உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா? ஆ,
தங்கச்சி இருக்கு, அக்காவா தங்கச்சியா?
ரெண்டு பேருமே இருக்காங்க.
ரெண்டு பேருமே இருக்காங்க.
அப்படியா? அன்னைக்கு யாருண்ணே வந்தது? ஒரு பாப்பா. ஆ, அதானே. சரி சரி. மூணு பொம்பளை பிள்ளையாண்ணே? சரி சரி.
சரியா போட்டியா? இந்தாம்மா. ஏய். இந்தா இருக்கு.
ஹலோ, நேரம் மட்டும் இருக்குமா?
ஆமாம்.